With love trust திருமதி அமல்தா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெருமையுடன் வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் குடும்பத்தின் ஐந்தாம் ஆண்டு முப்பெரும் விழா சார்பாக ஜெயசந்திரன் மாமாவை அறிமுகம் செய்து சிற்றுரை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நகைச்சுவை நடிகர், நடிகர், தொலைக்காட்சி தொகுப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் என அனைத்திலும் சிறந்து விளங்கும் ஜெயச்சந்திரன் மாமா ஆவார்கள்.
ஆசை ஆசையா இருக்குது ஊரு போற்றும் பிள்ளையாக உலா வரத்தானே. ஆசை ஆசையா இருக்குது.
அந்தரத்தில் பறக்கத்தான் ஆசையாயிருக்குது. அதுக்கு தியானம் பண்ணணும்னா யோசிக்க சொல்லுது. ஆசை ஆசையாயிருக்குது ஊரு போற்றும் பிள்ளையாக உலா வரத்தானே. ஆசை ஆசையாயிருக்குது அள்ளி அள்ளி தட்டின் தான் ஆசை ஆசையாயிருக்குது. குண்டு சட்டி உடம்பு போடும்னு எண்ணம் வந்து தடுக்குது. ஆசை ஆசையாயிருக்குது ஊரு போற்றும் பிள்ளையாக உலா வரத்தானே. ஆசை ஆசையாயிருக்குது அள்ளி அள்ளி தட்டின்னத்தான் ஆசை ஆசையாயிருக்குது. குண்டு சட்டி உடம்பு போடும்னு எண்ணம் வந்து தடுக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கங்க. சரி, இப்ப வந்து என்ன தாமஸ் அண்ணன் கொஞ்சம் பழி வாங்கிட்டார். ஏன்னா அந்த நாடகத்தோட ஸ்கிரிப்ட்ல ஒரு வார்த்தை பெசகாம அப்படியே பயன்படுத்திட்டேன்னு சொன்ன மாதிரி நான் அமிச்ச என்னுடைய ப்ரொஃபைல்ல ஒரு ஒரு டாபிக் விடாம எல்லாத்தையும் மொத்தமா படிச்சுட்டேன். நான் வேலைக்கு அப்ளை பண்ணா கூட இவ்வளவு ஃபுல்லா படிக்க மாட்டேன். மொத்தமா படிச்சு சொன்னீங்க, நன்றிங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதனால அவ்வளோ டீட்டெயில் வந்து சொல்லிட்டீங்க. முதல்ல என்னுடைய இங்க பதிவா நான் சொல்ல விரும்புறது, எல்லாரும் சத்தமே இல்லாம இப்ப கை தட்ட போறோம், சரிங்களா? சத்தமே இல்லாம, ஓகே, கையை யூஸ் பண்ணாம கை தட்ட போறோம். கையை யூஸ் பண்ணாம சத்தமே இல்லாம கை தட்ட போறோம். யாருக்கு தட்ட போறோம்னா தாமஸ் அண்ணன். ஏன்னா இந்த உலகத்துல யார் எழுதின புக்கு படிக்கலாம், எந்த சினிமா பார்க்கலாம், இப்படின்னு போஸ்ட் எல்லாம் போட்டு உலகத்தை நடத்திட்டு இருக்கும்போது குழந்தைகளை எழுத்தாளர்களாக்கலாம், குழந்தைகளை ஓவியர்களாக்கலாம், குழந்தைகள் படைப்பை கொண்டு வரலாம். அதுக்குன்னு கடினமா இரவு பகல் உள்ள உழைச்சு அதுக்கு ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு அதை விடா முயற்சியோட ஆர்வத்தோட குழந்தைங்களோட அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அங்க அவர் மைக் எப்படி பிடிச்சிருக்காரு கருண் அப்படிங்கிறத இங்க ஆங்கர் பண்ற அந்த குழந்தைகள்கிட்ட காட்டுறாங்க. பாத்தியா அவர் எப்படி பிடிச்சிருக்காரு பாத்தியா, தொடர்ச்சியா சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அதனால அவருக்கு நாம இப்போ கை தட்ட போறோம், சத்தம் வராது, ஏன்னா அது மனசுல இருந்து தட்ட போறோம். எல்லாம் கை தட்டுங்க பாப்போம். மனசுல இருந்து மனசார நினைக்கணும். ஆஹ் அப்படி நினைச்சீங்கன்னா உங்க கைத்தட்டு என் முகத்துல தெரியும். யார் முகம்லாம் சிரிக்குதோ அவங்கெல்லாம் கை தட்டினீங்கன்னு அர்த்தம். யாரெல்லாம் இப்படி வச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் தேவையில்லாம காண்டாவறீங்க. ஓகே, இப்போ நாங்க வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரி புத்தகங்கள், எழுத்தாளர்கள் அவங்களுடைய படைப்புகளை வந்து என்னால முடிஞ்சது, எங்களுடைய குழுவால முடிஞ்சது நாடகமாக்குறது, அதே மாதிரி முடிந்த நண்பர்களோட வந்து குறும்படங்களாக்குறதோ இல்லை ஏதாவது ஒரு வகையில அதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற முயற்சி பண்ணோம். ஆனா இந்த முறை பார்த்த குழந்தைகள் எனக்கும் ஒரு ஐடியா இருக்கு கதை எழுத, எனக்கும் ஒரு ஐடியா இருக்கு பாட்டு எழுத, நானும் டிராயிங் பண்ணுவேன், நானும் ரெடியா இருக்கேன் அப்படின்னா அடுத்த செட் ஆஃப் படைப்புகளுக்கு நீங்க இப்பவே என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம், யோசிக்க ஆரம்பிச்சிடலாம். அவர் கருணண்ணன், ஆர்ஜே கருணண்ணன் அவர் என்ன சொன்னாரு, எல்லாத்தையும் கவனமா கூர்ந்து கவனிக்கணும். நம்மை சுற்றி நடக்கிறது எல்லாத்தையும் நம்ம கூர்ந்து கவனிச்சாலே நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். அதை நீங்க செய்தீங்கன்னா ரொம்பவே ஆஹ், நல்ல ஒரு விஷயமா இருக்கும். பொதுவா நான் இங்க என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஆஹ், நான் நான் வந்து என்னால இவ்வளவு ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதுறதுக்கான காரணம் எனக்கு என்னுடைய ஆசிரியர்கள் பள்ளியில கொடுத்த ஊக்கம் தான். ஸோ ஆனா இன்னைக்கு நிறைய ஸ்கூல்ல சில்ட்ரன்லாம் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. கிரிக்கெட் கோச்சிங் போறாங்க, ரோபோட்டிக்ஸ், ஏஐ என்னென்னமோ கோச்சிங் போறாங்க, அப்படி இல்லைன்னா எங்கேயாவது கோச்சிங் போறாங்க. ஸோ இப்படி என்னென்னமோ போறாங்க. எந்த ஸ்கூல்லையும் எந்த குழந்தையும் கதை எழுதி புத்தகம் வெளியிடவில்லை, அவங்களுடைய படைப்புகள் வெளியே வரவே இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த கண்ணகி நகர் பகுதியில இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், அதுவும் அரசு பள்ளியில படிக்கிற அத்தனை எத்தனையோ மாணவர்களை கைட் பண்ணி தொடர்ச்சியா இந்த படைப்புகள் உருவாக்கி அதையே படைப்புகளாக்கி அவங்களுக்கே நிகழ்ச்சியா நடத்தி இன்னைக்கு vannathuppoochigal இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை விட இன்னைக்கு இருக்கிற நிறைய குழந்தைகளுக்கு நான் நான் பார்க்கிற குழந்தைகளுக்கு இருக்கிற நிறைய பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னைக்கு இங்க குழந்தைகள்லாம் அமைதியா அப்படி உட்கார்ந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து கொடுத்து இதை தொகுத்து வழங்கி பின்னாடி இருந்து இதை கோஆர்டினேட் பண்ணி, அதாவது தாமஸ் அண்ணனுடைய படையா குழந்தைகள் தான் இருக்காங்க. அவங்களே எல்லாத்தையும் எடுத்து செய்துட்டு இருக்காங்க. அதோட முக்கியமா அவருக்கே சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதுறாங்க. அவங்க எழுதுற எழுத்து பேனாலேயோ கலர்லயோ எழுதல, மனசுல இருந்து எழுதுற எழுத்தாவே அது தென்பட்டுச்சு. அப்ப இதெல்லாம் எழுதுறாங்கன்னா என்ன அப்படின்னா, தலைமை பண்பும் ஈடுபாடும் ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னைக்கு படிக்கக்கூடிய பள்ளிகள்ல கல்லூரிகள்ல நீங்க லீடர்ஸாவே ஆகக்கூடாதுன்றத ரொம்ப திட்டவட்டமா செயல்படுத்துறாங்க. நீங்க த-, நீங்க ஒரு தனி தலைவராக உருவாகவே கூடாது.
நீங்கள் சிந்திக்கவே கூடாது. டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் ரொம்ப தெளிவா நீங்க எப்படி அங்க அந்த நிர்வாகமோ அந்த பள்ளியோ என்ன சொல்லுதோ அதை மட்டும் சொல்றவங்கள பொறுப்பு தலைவர்களா ஆக்குற வேலையை மட்டும்தான் அவர்கள் செய்கிறார்கள். சுய சிந்தையோட இதை நான் ஏன் இப்படி செய்யக்கூடாது, மாணவர்கள் ஏன் இதை இப்படி உருவாக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யற மாதிரியான லீடர்ஸே இங்க உருவாக்குறதே இல்லை. ஆனா இங்க மாணவர் பாராளுமன்றம் நடத்துது. ஒரு பாராளுமன்றம் ஒரு ஜனநாயக அமைப்பை கேள்வி கேட்டு மாற்றத்தை ஏற்படுத்துற ஒரு ஜனநாயக அமைப்பை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இங்க பகுதிகளில் குழந்தைகளோட அவங்க வேலை பார்க்கறாங்கன்றதுதான் மாற்றத்தின் துவக்கம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க எத்தனை குழந்தைகள் சில்ட்ரன் பார்லிமெண்ட்ல இருக்கீங்களோ நீங்க உங்களுக்காக ஜோரா நீங்களே முதுகுல கை தட்டிக்கீங்க. ஏன்னா நீங்கெல்லாம் முக்கியமான தலைவர்கள். உங்களை போன்ற வாய்ப்புகள் பல பள்ளிகள்ல கிடையாது. ஒரு ஜனநாயக பூர்வமா ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும்னு தெரியாது. நான் பெயர் சொல்ல விரும்பல. இப்போ ஒரு கல்லூரியில ஓராண்டா நாடக கிளப், தியேட்டருக்கான ஒரு கிளப்பை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கான விஷயத்தை உருவாக்கி கொண்டு போய் சொல்லி ஓராண்டா அங்க தலைவர்கள் வர்றதுக்கு அவ்வளவு பிரச்சனை. சுயநலவாதிகளா அப்படியே எழுந்து எழுந்து வந்துட்டு இருக்காங்களே தவிர கூட்டா எப்படி வேலை செய்வதுன்றது இளைஞர்கள் மத்தியில தலைமைத்துவம் இல்லாம ஒரு பெரிய பாடா இருக்கு. அவங்க எப்படி அமையணும், அந்த குழு எப்படி அமையணுங்கிறது என்கிட்டயே கேட்கறாங்க லிஸ்ட் எப்படி அமைக்கணும்னு. அதுக்கான பிரச்சனைகளை தீர்மானிக்க எழுதி லிஸ்ட் கொடுத்தா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான மீட்டிங்க்கு அழைப்பு வரவே இல்லை திரும்ப. ஏன்னா அவர்களுக்கே நல்லா தெரியுது இது உருவாகாது, இது உருவாக்குனா அவர்களுக்கே பிரச்சனை வரும்ன்றது அவங்களுக்கு தெரியுது. அவங்க சுய சிந்தை சுய சிந்தனை உள்ளவர்களா உருவாயிட்டா பெரிய ப்ராப்ளம் வரும்னு அவங்களுக்கு தெரியுது. ஜனநாயகத்தை நோக்கி பயப்படுகிறார்கள். ஜனநாயகத்தை நோக்கி பயப்படக்கூடாது, ஜனநாயகத்தை நேசிக்கணும். ஜனநாயகத்தை நேசிக்கணும்னா நாம வீழ்றதுக்கு தயாரா இருக்கணும். ஏன்னா நமக்குள்ள ஒரு அதிகாரம் இருக்கும். அது எப்பெல்லாம் வீழ்த்தப்படுமோ அது வீழும்போது நம்ம ரசிக்கணும். ஜனநாயகம் வென்றதுன்னு ஒத்துக்கணும். அந்த ஜனநாயகத்தை ரசிக்கணும்னா அது குழந்தைகளை குழந்தைகளாக சிந்திக்க விடணும். அந்த குழந்தைகள் சொல்ற பாயிண்ட்ல நீ அந்த தப்பு பண்ணலையா, நீ ஓகேமா அப்படின்னு குழந்தை கேட்டா அங்க வந்து எஸ் நான் தப்பு செய்யறேன் அப்படின்னு ஒத்துக்க நமக்கு தெரியும். ஜனநாயகம் எங்க அடிபடும்ன்றது குழந்தைய வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற எண்ணத்தை நம்ம எப்ப நினைக்கிறோமோ அப்ப ஜனநாயகம் காலி. சரிங்களா? எப்பவுமே சில விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. எங்க குழுவுல நாங்க முயற்சி பண்ற விஷயமே அந்த ஜனநாயகம் தான். சுயமா இருங்க, சுயமா சிந்திங்க, உங்களுக்கு தோன்ற விஷயங்களை கருத்துக்களை ஓப்பனா சொல்லுங்க, தலைமை எடுத்து நடத்துங்க, முன்னெடுத்து நடத்துங்க அப்படிங்கிறதா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்படி நடந்தால் மட்டும்தான் இந்த மண்ணையோ மக்களையோ நாட்டையோ உலகத்தையோ காப்பாற்ற முடியும். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இருக்கிற பெரும் பிரச்சனைகளை ஜனநாயகம் புரிஞ்சிக்காத தலைவர்கள் பண்ற தொல்லை தான். ஜனநாயகம் வரக்கூடாதுன்னு நினைக்கிற தலைவர்கள் பண்ற தொல்லை தான். அந்த தலைவர்கள்லாம் இதே ஸ்கூல் சிஸ்டம்ல காலேஜ் சிஸ்டம்ல இருந்து படிச்சு வந்தவர்கள் தான். இதை தொடர்ச்சியா ஒரு மிஷின் மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்னா இதுக்கான மாற்று வேலையை படைப்பாளிகளும் ஜனநாயகவாதிகளையும் உருவாக்குற வண்ணத்து பூச்சிகளையும் அதுக்கு உதவியா இருக்கிற இந்த அத்தனை அமைப்புகளுக்கும் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்த அத்தனை குழந்தைகள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பள்ளிகள்ல நடக்கணும். இங்க நடந்த அனுபவத்தை வெளியில போய் பேசுங்க. உங்க சோசியல் மீடியால நீங்க ஒரு புக்கு வச்சுக்கிட்டு போட்டோ போடுறீங்களோ இல்லையோ, அந்த புக்குக்குள்ள என்ன இருக்குன்ற செய்தியை போடுங்க. அந்த ஒரு நாலு வரி மற்றவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து படிக்கக்கூடிய நம் குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கூடம் சிறப்பா இல்ல வெளியில நடக்கக்கூடிய இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கக்கூடிய ஆழமான குழந்தை நலன் சார்ந்த குழந்தை படைப்பாற்றல் சார்ந்த விஷயம் கல்வியில ரொம்ப முக்கியமா அப்படிங்கிற கேள்வி பலருக்கு எழுப்ப வேண்டிய ஒரு தேவையா இருக்கும். நன்றி, நன்றி என்ன தாமஸ் அண்ணன், நன்றி குழந்தைகளே. தொடர்ந்து உங்க இந்த உங்களுடைய இந்த கூட்டமைப்பு நிறைய விஷயங்கள் செய்யணும். நன்றி, நன்றி, நன்றி. வாய்ப்பு இருந்தா எங்களையும் இதுக்குள்ள இணைச்சிக்கங்க. எங்களால முடிந்ததை நாங்க செய்வோம். நன்றி.
இவர் சொன்னதுல ஒரு கருத்து ஆக்சுவலாக எங்கள் ட்ரஸ்டோட விஷன் சொல்லுவாங்க இல்லையா, சுய சிந்தனை அடிப்படையிலான உலகம். ட்ரஸ்டோட என்னோட விஷனே அதுதான். இந்த உலகமே சுயமாக சிந்திக்கணும். நிறைய அது குறைஞ்சு போச்சு. ஏன்னா நிறைய கேட்ஜெட்ஸ் வந்தது, நிறைய குறைஞ்சு போச்சு. சுயமாக சிந்திக்கிறது இல்லை. அதுதான் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கேன். அதன் வழியில தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ மிக்க நன்றி.
தம்பி வந்து ஒரு மிமிக்ரி கேக்குறாரு. மிமிக்ரின்னா என்னப்பா? அடுத்தவங்க குரல்ல பேசுறது. சோ சொந்தமா பேசாம அடுத்தவங்க மாதிரி பேசுறதா?
ஆ, அடுத்தவங்க குரல்ல நம்ம பேசுறது பேசுறது. ஓகே, சரிங்களா? இப்போ நான் ஒரு குரல்ல பேசுறேன், ஒரு நடிகர் மாதிரி பேசுறேன், கண்டுபிடிக்கிறீங்களா யார் குரல்னு? ஓகே, அப்புறம் நான் என்ன பேசுனேன்றதை பத்தி சொல்றேன்.
ஓகே, உன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் தலையோ கண்ணோ மூக்கோ அது வேற விஷயம். நான் சொன்ன டயலாக் என்ன? நான் சொன்ன டயலாக் என்ன? அத சொல்லு. ஓ, அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், அத சொல்லு. என்ன வாழ்க்கையில? யாரோட வாழ்க்கையில? ஆ, உன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் யார் செதுக்கணும்? யார் செதுக்கணும்? அது.